திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷலா மாநகராட்சி சார்பில் ரெடி பண்ண குப்பை தொட்டிகளை பாருங்க எல்லா மரத்தையும் குப்பை தொட்டி ஆகிட்டாங்க அதுவும் மரத்துக்கு நடுவில் கட்டிட்டாங்க பாருங்க எத்தனை மரத்தில் எல்லாமே குப்பத்தொட்டியா இந்த துணி வந்து எப்படி வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும் சொல்லுங்க ஒரு ஷீட் வாங்கி அடிக்க முடியாதா ஒரு தகர ஷீட் வாங்கி குப்பத்தொட்டியா ரெடி பண்ண முடியாதா இந்த துணியிலிருந்து குப்பை வெளியில வராதா என்ன நியாயம் எல்லா மரத்தையும் குப்பை தொட்டி ஆக்கி வெறும் இந்த துணி இந்த துணி வந்து தாங்கும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் மக்கள் வந்து கிரிவலம் வருவாங்க ஒரு நூறு பேர் போட்டாலே ஐம்பது பேர் போட்டாலே இது குப்பை தொட்டி ரொம்ப ரோட்டுக்கு தான் வரும் இதை எப்படி குப்பை தொட்டின்னு ஏத்துக்க முடியும் சொல்லுங்க ஒரு இரும்பு ஷீட் வாங்கி கூட அடிக்கிறதுக்கு வசதி இல்ல ஒரு தகர ஷீட் வாங்கி அடிக்கிறது கூட வசதி இல்ல மாநகராட்சியில அண்ணாமலையார் கோவில் வருமானம் எங்க போகுது தீப திருவிழாவுக்கு வர மக்களுக்கு நல்லது பண்றது கூட போகாதா மரத்துக்கு மரம் எவ்வளவு பெரிய குப்பை தொட்டி பாருங்க ஸ்ட்ராங்கான குப்பை தொட்டி பாருங்க நம்ம நாடு எதை நோக்கி போகுது பாரியன் காரெல்லாம் பார்த்தா நம்மளை என்ன நினைப்பா வெளியூர் காரெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பா சொல்லுங்க எவ்வளோ பணம் வருது ஏன் ஒரு இரும்பு சீட்டு வாங்கி அடிச்சு அதை குப்பை தொட்டி ஆக்கக்கூடாதா இந்த மாதிரி இந்த துணிலாம் வந்து எப்படி தாங்கும் இந்த பாருங்க இந்த துணிலாம் எப்படி தாங்கும் அதிகமாக குப்பை வந்தால் என்ன ஆகும் இது நம்ம கிட்ட அப்படியே ரோட்டுக்கு தான் வரும் ஏன் ஒரு சீட்டு வாங்கி அடிச்சு அடிக்க கூடாதா இல்லை எத்தனை மாநகராட்சி இருக்கு அவங்க கிட்ட வந்து நகராட்சி மாநகராட்சிக்கு அவங்க கிட்ட குப்பை தொட்டி வேணுங்க இந்த மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறேங்கன்னு கேட்டு வாங்கக்கூடாதா இதெல்லாம் பாருங்க இந்த மாதிரி ஒரு ஒரு மரத்துக்கும் குப்பை தொட்டியா இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க வாங்குறதுக்காக காசு இல்ல திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோயில்ல வர பணம் எல்லாம் எங்கதான் போகுது ஒரு ப்ராப்பரா குப்பை தொட்டி வாங்கி ஐம்பது லட்சம் மக்கள் வருவாங்க கிரிவல பாதைக்கு ப்ராப்பரா குப்பை தொட்டி வாங்கி வச்சு இந்த குப்பைகளை சேகரிக்கிறது குடும்பமா வந்து உங்ககிட்ட பணம் இல்ல இந்த துணி எல்லாம் வந்து எப்படி தாங்கும் சொல்லுங்க இந்த துணி எப்படி தாங்கும் இந்த துணி எப்படி தாங்கும் இந்த மரம் மூணுமே குப்பை தொட்டியா இதுல எல்லாம் கரெக்டா போட்டாங்கன்னா எவ்வளவு குப்பை ரொம்ப நாளும் வெளியில வராதா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு இந்த மாதிரி ஏங்க பண்றீங்கன்னு சொல்லிட்டு இந்த நியாயத்தெல்லாம் கேட்டா அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறான் அப்படி பேசுறான் அப்படி பேசுறான்றது உங்களுக்கே மனசாட்சி இல்லையா இங்கெல்லாம் குப்பை போட்டா எப்படி நிற்கும் நீங்க சொல்லுங்க இதெல்லாம் மரம்லாம் குப்பை தொட்டியா ஏன் மரத்துக்கு பக்கத்துல ஒரு ஷீட் அடிச்சு ஒரு குப்பை தொட்டி வைங்க இந்த சைஸ்ல குப்பை தொட்டி ஒரு ஒரு நாலு தகர ஷீட் வாங்கி அடிக்க முடியாதா அந்த அளவு கூடமா வசதி இல்லாம போயிடுச்சு அந்த அளவு கூடமா திருவண்ணாமலையில திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்ல திருவண்ணாமலை மாநகராட்சியில பணம் இல்லாம போயிடுச்சு என்னங்க இதெல்லாம் நியாயம் யாருங்க இந்த கான்ட்ராக்டர் பாருங்க எல்லா மரம் கண்ணு ஒரு சின்ன கண்ணு செடி எல்லா இடத்துலயும் குப்பை தொட்டியா இது என்னங்க